ஹாய் கைஸ், வணக்கம் and welcome to Vetri Thamizhan I P S Academy. So இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லும்போது, ஸோ சயின்ஸ்க்கான கான்செப்ட் தான் பார்த்துட்டு இருக்கோம். ஆல்ரெடி ஒரு இருபத்தஞ்சு கொஸ்டின் போட்டிருந்தேன். அதில் தொடர்ந்து இருபத்தாறுலேருந்து ஐம்பதாவது கொஸ்டின் வரைக்கும் இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போறோம். ஸோ வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன அனௌன்ஸ்மெண்ட். நம்ம இன்ஸ்டியூட்ல வந்து பார்த்தோன்னா ஆகஸ்ட் ஒன்று முதல் பிசிக்கான புதிய வகுப்புகளும் ஆகஸ்ட் மூணு முதல் பிசிக்கான புதிய டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ நீங்கள் விருப்பம் உள்ளவர்கள் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா eight one triple two triple nine seven one so இந்த நம்பர் கால் பண்ணி உங்களுக்கான அட்மிஷனை நீங்கள் வந்து ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஓகே. ஸோ அடுத்து வந்து பார்த்தோன்னா கூடிய விரைவில் பிசிக்கான நோட்டிஃபிகேஷன் கன்ஃபார்ம் அப்படின்றது தெரிஞ்சிருச்சு. ஸோ அதனால இப்போ இருந்தே படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. ஸோ அதனால இப்போ இருந்தே ஒரு ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஸோ இன்னைக்கான வீடியோவில் வந்து சிக்ஸ்த்து சயின்ஸில் இருக்கிற ஸோ அடுத்த இருபத்தஞ்சு கொஸ்டின்ஸை பார்க்கலாம் வாங்க. ஸோ முடக்காம உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. டவுட்ஸ் எதாவது இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணி விடுங்க. சரிங்களா? ஓகே, போகலாம். கீழ்கண்டவற்றுள் அரிதிர் கடத்தியது. ஸோ இப்போ அரிதிர் கடத்தி அப்படின்னா கடத்தாத பொருள்னு அர்த்தம். ஸோ பீங்கான் தான் என்ன பண்ணாது, மின்சாரத்தை கடத்தாது. அலுமினியம் நல்லா மின்சாரத்தை கடத்தும், புவி கடத்தும், தாமிரம் கடத்தும், பட் பீங்கான் மட்டும் கடத்தாது. அடுத்த கொஸ்டின் இருபத்தி ஏழு, வெப்பநிலை. அவர் எஸ்ஐ இருக்குனது கெல்வின். வெப்பநிலைனா கெல்வின். வெப்பம் அப்படின்னா ஜூல். நிறை, நிறையின் அலகு கிலோகிராம், காலத்தின் அலகு வினாடி. ஸோ ஆக்சுவலாக பார்த்தோன்னா ஆன்சர் ஃபோரு ஒன்று three two. So four one three two அப்படின்னு வரணும். இங்கே ஆப்ஷனில் இல்லை. சரியா? ஃபோர் ஒன் த்ரீ டூ என்பதே சரியான விடை. அடுத்த கொஸ்டின் போகலாம். கொஸ்டின் நம்பர் இருபத்தி எட்டு, வேதி ஆற்றலை மின்னாற்றலாக மாற்றும் சாதனம் எது? வேதி ஆற்றல் டு மின்னாற்றல் அப்படின்னு கேட்கறாங்க. ஸோ எங்க இருக்கிறது கெமிக்கல். சரியா? வேதி ஆற்றல்னா கெமிக்கல். இந்த கெமிக்கலை கரண்டா மாற்றக்கூடிய சாதனம் எது அப்படின்னு சொல்லும் போது மின்கலன். அதுக்கு பேர் தான் மின்கலன் அப்படின்னு கவர் பண்ணியிருப்பாங்க. பேட்டரி அப்படின்னு எடுத்துன்னு போயிருப்பாங்க. சரியா? அடுத்து இப்போ எங்கிட்ட ஒரு மின்னாற்றல் இருக்குது. அந்த மின்னாற்றலை எந்திர ஆற்றலா மாற்றணும் அப்படின்னு சொல்லும்போது இப்போ மின் மோட்டார் இருக்குதுல்ல, ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா கவர் பண்ணியிருப்பாங்க. மின்னாற்றலை எந்திர ஆற்றலாக மாற்றக்கூடியது மின் மோட்டார். இப்போ எங்கிட்ட வந்து கரண்ட் கிடையாது, எங்கிட்ட ஒரு இன்ஜின் இருக்குது. அந்த இன்ஜினை வச்சு ஒரு இயந்திரம், இன்ஜின்ன்றதே ஒரு இயந்திரம். அந்த இயந்திரத்துல இருந்து கரண்ட் எடுக்கணும். அப்ப இயந்திர ஆற்றலை மின்னாற்றலா மாற்றக்கூடிய சாதனம் எது? மின்னியற்றி அப்படின்னு கவர் பண்ணிருப்பாங்க. ஜென்ரேட்டர் அப்படின்னும் கவர் பண்ணியிருப்பாங்க. சரிங்களா? அடுத்து போலாம். கொஸ்டின் இருபத்தி ஒன்பது, தொட்டால் சினுங்கியின் அறிவியல் பெயர் என்ன? ஸோ தொட்டால் சினுங்கின்னு சொல்லும்போது மைமோசா பியூட்டிகா, அதுதான் பார்த்தோன்னா தொட்டால் சினுங்கியோட சயின்டிஃபிக் நேமை கவர் பண்ணியிருப்பாங்க. சரியா? ஆலோவேரா அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். சோற்று கற்றாழையை கவர் பண்ணியிருப்பாங்க. மாஞ்சிபரா இண்டிகா மாமரத்தை வந்து கவர் பண்ணியிருப்பாங்க. ஸோ பில்லாந்தார்ஸ் அமரஸ் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா கீழ நெல்லிக்கான சயின்டிஃபிக் நேமை கவர் பண்ணியிருப்பாங்க. சரிங்களா? அடுத்த கொஸ்டின் போகலாம். கொஸ்டின் நம்பர் முப்பது, நீராவி குளிர்வித்து நீராக மாற்றுதல். சரியா? இப்ப நீராவி எங்கிட்ட இருக்குது, அதை குளிர்விச்சு நீரா மாத்திரம் நான் மாறாது, ஆவி சுருங்குதலா? ஆவி சுருங்குதல் அப்படின்னு கவர் பண்ணியிருப்பாங்க. சரியா? ஸோ ஏன்னா இப்போ ஒரு பாத்திரம் எடுத்துக்கிட்டேன், இந்த பாத்திரத்துல தண்ணி வச்சுக்கிறேன். இந்த பாத்திரம் தண்ணி இருக்குது. இப்போ வந்து என்ன பண்ண போறேன்னா சூடு பண்ண போறேன். இப்போ வந்து நான் வெப்பப்படுத்துறேன், தீ வச்சு வெப்பப்படுத்துறேன். வெப்பப்படுத்துறேன்னா ஆகும், அப்படியே ஆவியாகும். இந்த ஆவியாரத்தை அப்படி ஃபில்டர் பண்ண போறேன். ஃபில்டர் பண்ணா ஆகும், இந்த ஆவியெல்லாம் துருங்கி மறுபடியும் நீராவே மாறும். சரியா? இது ஆவியாதல். இந்த ஆவி மறுபடியும் என்ன மாறும்? நீரா மாறுது. ஸோ அப்போ நீரா மாறி கடைசியா ஃப்ரீஸ் பண்ணா உறைஞ்சு போயிடும், பனிக்கட்டியா மாறும். உறைஞ்சு போனா பனிக்கட்டியா மாறும். இது மூணு ஸ்டேஜ். அப்ப இந்த பனிக்கட்டின்றது திடப்பொருள், நீர்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா திரவ நிலை, ஆவியாதல்ன்றது வாயுநிலை. இப்போ வாயு நிலைக்கு போயிடுச்சு, அதை என்ன பண்ண போறாங்க? குளிர்விச்சு நான் மறுபடியும் நீரா மாத்த போறேன். அப்போ அதுக்கு பேர் ஆவி சுருங்குதல். ஆவி சுருங்குதல் கான்செப்ட் எடுத்திருப்பான். உறைதல் அப்படின்னா இப்ப நீர் இருக்குல்ல, இந்த நீர் வந்து பனிக்கட்டியை வந்து ஃப்ரீஸ் பண்ணும், அதுக்கு பேர் உறைதல். அப்போ திரவம் திடப்பொருளா மாறுது உறைதல். ஆவியாதல் அப்படின்னா திரவம் வாயு நிலைக்கு போனா ஆவியாதல். உருகுதல் அப்படின்னு சொல்லும்போது இந்த பனிக்கட்டி இருக்குல்ல, சூடு பத்தனா ஆகும், திரவமா மாறும். அப்போ திடப்பொருள் திரவமா மாறினா உருகுதல். Easy concept. இப்போ திட டு திரவம் போச்சுன்னா உருகுதல், சரியா? ஆவியாதல் அப்படின்னா திரவம் டு வாயு, திரவ நிலையில இருந்து வாயு நிலைக்கு போச்சுன்னா ஆவியாதல். உறைதல் அப்படின்னு எடுக்கும்போது ஃப்ரீஸ் பண்ணும். அப்போ என்ன பண்ண போற? நீரை பனிக்கட்டியா மாத்த போறோம், சரியா? அதாவது திரவத்தை திடநிலைக்கு மாத்தணும். திரவம் டு திடநிலைக்கு போனா அதுக்கு பேர் உறைதல். அப்ப ஆவி சுருங்குதல் அப்படின்னு சொல்லும்போது வாயு டு திரவம் அப்படின்னு மாத்தினா அதுக்கு பேரு ஆவி சுருங்குதலை கன்சிடர் பண்ணியிருப்பான், சரிங்களா? அடுத்த கொஸ்டின் போலாம். கொஸ்டின் முப்பத்தி ஒண்ணு, வளிமண்டலமானது எத்தனை அடுக்களால் ஆனது? வளிமண்டலமானது சரிந்த ஐந்து அடுக்களால் வந்து கவர் பண்ணியிருப்பாங்க. இப்ப கீழே அடுக்கு, அடுத்தது பார்த்தோன்னா இடை அடுக்கு, சார் ரெண்டாவது வந்து பார்த்தோன்னா அடுக்கு வெளி, மூணாவது இடை அடுக்கு, நாலாவது வெப்ப அடுக்கு, அஞ்சாவது பார்த்தோன்னா வெளி அடுக்கு அப்படின்னு கவர் பண்ணியிருப்பாங்க. Troposphere, stratosphere, mesosphere, thermosphere or ionosphere, additional வெளியே வெளியே பொறுத்து வந்து பார்த்தோன்னா எக்ஸோஸ்பியர் அப்படின்னு அஞ்சா டிவைட் பண்ணியிருப்பாங்க, சரியா? அடுத்த கொஸ்டின் போகலாம். கொஸ்டின் நம்பர் முப்பத்தி ரெண்டு, நைட்ரஜனை கண்டறிந்தவர் யார்? நைட்ரஜன் அப்படின்னு சொல்லும்போது டேனியல் ரூதர்ஃபோர்ட். டேனியல் ரூதர்ஃபோர்ட் அவர்கள் செவன்டீன் செவன்டி டூல கண்டுபிடிச்சிருப்பாரு, சரியா? ஆண்டனி லாவாய்சியர் இதுக்கு வந்து அசோட் அப்படின்னு பெயரை வந்து வச்சிருப்பாரு. நைட்ரஜனுக்கு அசோட் என்ன பெயரிட்டவர் அவர் தான். நியூலாண்டு டோபரிண்டன் சொல்லும்போது மும்மை விதி, நியூலாண்டு அப்படின்னு சொல்லும்போது எண்ம விதின்னு தொடர்புடையவர் நியூலாந்து. கொஸ்டின் முப்பத்தி மூணு, செல்லின் உணவு தொழிற்சாலை என்று அழைக்கப்படுவது. செல்லை உணவு உற்பத்தி பண்றது வந்து பார்த்தீங்கன்னா பசுங்கணிகம். ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா அது செல்லின் உணவு தொழிற்சாலை, சரியா? செல்லின் உணவு தொழிற்சாலை என்று அழைக்கப்படுகிறது. செல்லு வந்து என்ன பண்ணுது? உணவை உற்பத்தி பண்ற காரணத்தால் அது வந்து உணவு தொழிற்சாலை. ஆற்றல் நிலையம் மைட்டோகாண்ட்ரியா, ஆற்றல் நிலையம் மைட்டோகாண்ட்ரியாவை கவர் பண்ணியிருப்பாங்க, சரிங்களா? அடுத்த கொஸ்டின் போலாம். முப்பத்தி நாலு, உடலின் மத்திய கட்டுப்பாட்டு மையம் எது? உடலின் மத்திய கட்டுப்பாட்டு மையம். ஸோ டோட்டலா கண்ட்ரோல் பண்றது ஃபுல்லா எது அப்படின்னு பார்த்தோம்னா மூளை தான், சரியா? பாடியை ஃபுல்லாவே கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு கட்டுமான அமைப்பான ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டினா மூளையை தான் கவர் பண்ணியிருப்பாங்க, சரியா? உலக இப்போ உடம்பில் நீளமான செல் அப்படின்னா நரம்பு செல் நீளமான செல்லை கவர் பண்ணியிருப்பாங்க. தண்டுவடம் சொல்லும்போது அனிச்சை செயலுக்கு முக்கியத்துவம் கொடுப்பது தண்டுவடமும் இந்த முகுளமும் காரணமா அமைகிறது. கொஸ்டின் நம்பர் முப்பத்தஞ்சு, தைமஸ் சுரப்பி எங்குள்ளது? தைமஸ் அப்படின்னு சொல்லும்போது மார்பு குடலுக்கு தான் தைமஸ் சுரப்பியை கவர் பண்ணியிருப்பாங்க. ஸோ அப்போ மார்பு என்பதே சரியான விடை. இப்ப கழுத்து அப்படின்னு சொல்லும்போது தைராய்டு சுரப்பி, கழுத்துல காணப்படுவது தைராய்டு சுரப்பி. தலை அப்படின்னு சொல்லும்போது என்ன பண்ணிருப்பாங்க? இப்ப தலைமை சுரப்பி அழைக்கப்படுவது பிட்யூட்டரி சுரப்பி, இது தலைமை சுரப்பியை கவர் பண்ணியிருப்பாங்க. இடுப்பு பகுதி அப்படின்னு சொல்லும்போது அண்ட சுரப்பி, விந்து சுரப்பி எல்லாமே இடுப்பு பகுதியில எல்லாம் வந்து கவர் பண்ணி தான் கொடுத்துருப்பாங்க, சரிங்களா? முப்பத்தி ஆறு, சிறுநீரகத்தின் அடிப்படை அலகு யாது? சிறுநீரகத்தின் அடிப்படை அலகு அப்படின்னு சொல்லும்போது சிறுநீரகம்னா நெப்ரான், சரியா? நரம்பு செல்லின் அடிப்படை அலகுனா நியூரான்.
சிறுநீர் அடிப்படை அலகுனா நெப்ரான். அடிப்படை அலகு செல்லின் கட்டுப்பாட்டு மையம். செல்லின் அடிப்படை அலகுனா உடலின் அடிப்படை அலகு அப்படின்னா கட்டுமான அலகு செல்லை வந்து கவர் பண்ணியிருப்பாங்க. இந்த மெனிஞ்சஸ் அப்படின்னு சொல்லும்போது மூளையை சுற்றியுள்ள பாதுகாப்பு உறை வந்து மெனிஞ்சஸ் அப்படின்றத கவர் பண்ணியிருப்பாங்க. அடுத்து செல்லில் ஆற்றல் மையம் என்று அழைக்கப்படுவது. செல்லின் ஆற்றல் மையம், ஆற்றல் நிலையம் எல்லாமே ஒண்ணுதான். ஸோ ஆப்ஷன் ஏ மைட்டோகாண்ட்ரியா என்பது சரியான விடை. ஆற்றல் நாணயம் அப்படின்னா ஏடிபி. சரியா? இதுக்கு பேரு ஆற்றல் நாணயம். ஸோ கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆயிட்டு ஆற்றல் நாணயத்தையும் ஆற்றல் மையத்தையும் மாத்தி போடாத. அடுத்த கொஸ்டின் போலாம். கொஸ்டின் நம்பர் முப்பத்தி எட்டு, அறுவை சிகிச்சையில் எலும்பு முறிகளை சரி செய்ய பயன்படுவது எது? இப்போ கை உடஞ்சிச்சுன்னா பண்ணுவாங்க, அடுத்து மாவு கூட்டு போடுவாங்க. மாவு கூட்டு போட ஒரு மாவு ஒன்று தடுவோம். அந்த மாவு என்ன மாவுன்னு பார்த்தோன்னா பாரிஸ் சார்ந்து பிளாஸ்டா பாரிஸ் அப்படின்னு கவர் பண்ணியிருப்பாங்க. சரிங்களா? அடுத்து சிமெண்ட் கண்டுபிடிக்கப்பட்ட ஆண்டு. சிமெண்ட் எந்த வருஷம் கண்டுபிடிச்சிருப்பாங்கன்னா ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இங்கிலாந்து நாட்டை சேர்ந்த ஜோசப் வில்லியம் ஆஸ்பிடின் என்பவர் தான் சிமெண்ட் வந்து கண்டுபிடிச்சிருப்பாரு. பீனால் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கார்பாலிக் ஆசிட். பீனால் அப்படின்றது ஒரு கார்பாலிக் ஆசிட். ஸோ மீதி எல்லாமே கனிம அமிலங்கள், இது மட்டும் கரிம அமிலங்களா கவர் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா இது உயிருள்ள மூலங்கள்ல இருந்து எடுக்கக்கூடிய ஒரு அமிலம் அப்படின்றத கவர் பண்ணியிருப்பாங்க. சரிங்களா? அசிட்டிக் ஆசிட் அப்படின்னு சொல்லும்போது இப்போ புளிப்பு பழம் சொல்லுவாங்க ஜென்ரலா, சிட்ரஸ் பழங்கள் அப்படின்னு சொல்லும்போது எல்லாமே இருக்கிறதால அசிட்டிக் ஆசிட்டை கவர் பண்ணியிருப்பாங்க. சரியா? இப்போ பென்சாயிக் ஆசிட் அப்படின்னு சொல்லும்போது திடநிலையில காணப்படுவது அமிலம் வந்து பார்த்தீங்கன்னா பென்சாயிக் ஆசிட். ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் அப்படின்னு சொல்லும்போது வயிற்றில் இயற்கையாக சுரக்கக்கூடிய அமிலம் வந்து ஹைட்ரோகுளோரிக் ஆசிட்டை கவர் பண்ணியிருப்பாங்க. நாற்பத்தி ஒண்ணு, உற்பத்தியாளர்கள் எனப்படுபவை யாவை? ஸோ தமக்கு தேவையான உணவை தானே உற்பத்தி செய்து கொள்வதால் தாவரங்கள் பொதுவாக உற்பத்தியாளர்கள் என அழைக்கப்படுகிறது. ஸோ அப்போ தாவரங்கள் என்பதே சரியான விடை. உற்பத்தியாளர்கள்னா தாவரங்கள் தான். ஸோ இந்த விலங்குகள், பறவைகள், பாம்புகள் எல்லாமே என்னதான் வேற ஒரு பொருளை சார்ந்து வாழ்கிறது எல்லாமே சார்புண்ணிகளாக கன்சிடர் பண்ணியிருப்பாங்க. நாற்பத்தி ரெண்டு, உலக உணவு தினம். உலக உணவு தினம் எப்பொழுது அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ அக்டோபர் பதினாறு. அக்டோபர் பதினாறாம் தேதி உலக உணவு தினமாக அனுசரிக்கப்படுகிறது. சரிங்களா? அடுத்து இப்போ டிசம்பர் ஒன்று அப்படின்னு சொல்லும்போது உலக எய்ட்ஸ் தினம். ஸோ இந்த கொஸ்டின் ஃப்ரீக்வெண்ட்டாக நிறைய வாட்டி கேட்டிருக்காங்க. ஸோ அதை மட்டும் நோட் பண்ணிக்கோ. அடுத்த கொஸ்டின் போகலாம். நாற்பத்தி மூணு, உலக அளவில் கனிகள் மற்றும் காய்கறிகள் உற்பத்தியில் இந்தியா எத்தனை இடத்துல உள்ளது? ஸோ வேர்ல்டு லெவலில் அப்படி காய்கறி அப்படின்னு எடுக்கும்போது ரெண்டாவது இடத்துல காணப்படுது. ஸோ இப்போ மாம்பழம், மாம்பழம், வாழைப்பழம், உருளைக்கிழங்கு, மாம்பழம், வாழைப்பழம், உருளைக்கிழங்கு. ஸோ இந்த மாதிரி பொருளை பொறுத்த வரைக்கும் வாழைப்பழம், உருளை, வெண்டைக்காய். ஸோ இதை பொறுத்த வரைக்கும் இந்தியா டாப் பொசிஷன், இந்தியா தான் ஃபர்ஸ்ட். சரியா? ஸோ இந்த பொருளெல்லாம் பொறுத்த வரைக்கும் இந்தியா வந்து ஃபர்ஸ்ட் இடத்த பிடிச்சிது உலக அளவில். உழவனின் நண்பன் என்று அழைக்கப்படுவது எது? சரியா? உழவனின் நண்பன் என்று அழைக்கப்படுவது மண்புழு. ஏன் அப்படின்னு பார்த்தோன்னா மண்ணில் உள்ள குறைந்தபட்ச வளங்களே மேலிருந்து கீழாகவும் கீழிருந்து மேலாகவும் மண்ணை வந்து இடப்பெயர்ச்சி செய்கின்ற முக்கியமான வேலை செய்கிறது மண்புழு. உழவனின் நண்பன் என்று அழைக்கப்படுகிறது. சரியா? இந்த வெட்டைக்கிளின்னு சொல்லும்போது ஒரு எதிரி, ஏன்னா பயிர் வச்சோன்னா அது மொத்தமாக நாசம் பண்ணிட்டு போயிடும். அதனால அது அகைன்ஸ்டா எதிரியாக கன்சிடர் பண்ணியிருப்பாங்க. நாற்பத்தஞ்சு, கீழ்கண்டவற்றில் எது நற்கடத்தி? நற்கடத்தி அப்படின்னா குட் கண்டக்டர் அப்படின்னு கவர் பண்ணியிருப்பாங்க. எது நல்லா வந்து பார்த்தோன்னா கடத்தும் அப்படின்னு பார்த்தோன்னா மிகச்சிறந்த வெப்ப கடத்தி, மிகச்சிறந்த மின் கடத்தி வெள்ளி. சரியா? மிகச்சிறந்த மின் கடத்தியாகவும் மிகச்சிறந்த வெப்ப கடத்தியாகவும் பயன்படுவது வெள்ளி. நெகிழி, அழிப்பான், மரம். இதமானது மின் கடத்தா பொருட்கள், மின் கடத்தா பொருட்கள் அல்லது அரிதிர் கடத்தி அப்படின்னு கவர் பண்ணியிருப்பாங்க. கொஸ்டின் நம்பர் நாற்பத்தாறு, திசை காட்டும் கருவிகளில் முதன் முதலில் பயன்படுத்தியவர்கள் யார்? திசை காட்டும் கருவிகளை முதன் முதலில் பயன்படுத்தியவர்கள் பார்த்தோன்னா சீன மாலுமிகள் தான். என்ன பண்ணியிருப்பாங்க, இப்போ கடல்ல டைரக்ஷன் வந்து இப்போ நேவிகேஷன் அப்படின்ற போன்ல இருக்குது, நேவிக் அப்படின்றதும் டைரக்ஷன் திசை காட்டும் கருவியை யூஸ் பண்றாங்க. அந்த மாதிரி முதல் முதல்ல போகும்போது நார்த்து சவுத்து திசை வச்சுன்னு இருப்பாங்க. காந்த ஊசி பெட்டியை வச்சுக்கிட்டு எந்த பக்கம் போறோம் அப்படின்றத ஈஸியா டைரக்ஷன் கண்டுபிடிக்க சீன மாலுமிகள் பயன்படுத்தப்பட்டதுதான் இந்த திசை காட்டும் கருவி. கொஸ்டின் நம்பர் நாற்பத்தி ஏழு, சமகால இடைவெளியில் சம தொலைவை கடக்கும் பொருளின் இயக்கம். சரியா? சம கால இடைவெளியில் சம தொலைவினை கடக்கும் இயக்கம். சரியா? இப்போ ரெண்டு நிமிஷம் தீரும் வச்சுக்கோ, ரெண்டு நிமிஷம் எடுத்துக்கிறோம். ஸோ இது வந்து பார்த்தோன்னா டூ மினிட்ஸு, இதுக்கும் பார்த்தோன்னா டூ மினிட்ஸு. சரியா? இது ஒரு நூறு மீட்ரு, இதுவும் ஒரு நூறு மீட்டர். சரியா? ஸோ இந்த மாதிரி ரெண்டுமே சமகால தொ நேரத்தில் சமகால தொலைவு, சமகால நேரத்தில் சமகால தொலைவு. இது என்ன பேர்? இது சீரான இயக்கம். ஸோ இது வந்து பார்த்தோன்னா சீரான இயக்கமா கவர் பண்ணியிருப்பான். சரியா? ஒரே கிராஜுவலா ஒரே லெவலா போயிட்டதுனால சீரான இயக்கம்னு போயிருப்பான். இப்போ சீரற்ற இயக்கம் அப்படின்னு சொல்லும்போது எப்போன்னா எது வேணா நடக்கலாம், திடீர் திடீர்னு மாறி மாறி போனா சீரற்ற இயக்கம் கவர் பண்ணியிருப்பாங்க. அலைவு இயக்கம் முன்னும் பின்னுமா அலைஞ்சா அலைவு இயக்கம், வட்ட இயக்கம்னா பார்த்தாச்சு ஆல்ரெடி. இப்போ பூமியை சுற்றி வரும் சந்திரன், சூரியனை சுற்றி வரும் பூமி எல்லாமே வட்ட இயக்கத்துக்கு எடுத்துக்காட்டாக கவர் பண்ணியிருப்பாங்க. சரியா? அடுத்து நாற்பத்தி எட்டு, அசோட் எனப்படுவது எது? அசோட் அப்படின்னா நைட்ரஜன். அசோட்னா நைட்ரஜன். பெயரிட்டு வந்து பார்த்தோன்னா ஆண்டனி லாவாய்சியர் தான் நைட்ரஜனை பெயர் வச்சிருப்பாரு. சரிங்களா? கொஸ்டின் நம்பர் நாற்பத்தி ஒன்பது, காற்றில் நைட்ரஜன் சதவீதம் என்ன? காற்றுல நைட்ரஜன் அப்படின்னு எடுக்கும்போது நைட்ரஜன் தான் கேட்டுறாங்க. செவன்டி எயிட் பர்சன்டேஜ் நைட்ரஜனு, இது ஆக்சிஜன், இது ஆக்சிஜனு. ஸோ இப்போ இந்த ஜீரோ பாயிண்ட் ஜீரோ த்ரீ அப்படின்னு சொல்லும்போது இது கார்பன் டை ஆக்சைடு. இந்த பாயிண்ட் நைன் செவன் பர்சன்டேஜ் அப்படின்னு சொல்லும்போது ஆர்கான் அல்லது அதர் கேசஸ் அப்படின்னு கவர் பண்ணியிருப்பாங்க. அதர் கேசஸ் அல்லது ஆர்கான், இது வந்து பாயிண்ட் நைன் செவன் பர்சன்டேஜ் வந்து கவர் பண்ணியிருப்பான். சரியா? அப்போ நைட்ரஜன் சொல்லும்போது செவன்டி எயிட் பர்சன்டேஜ். சரியா? ஸோ இது ஆப்ஷன் கிடையாது, இந்த ஆப்ஷனை விட்டுருங்க. ஸோ இப்போ உங்களுக்கான கேள்வி, தற்போதைய உச்ச நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி யார்? ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டேட்டா படி புதுசாக ஒருத்தர் மாத்தினாங்க. ஸோ யார் அப்படின்றத ஆன்சரை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. ஸோ இது உங்களுக்கான கேள்வி. சரியா? ஸோ இது கண்டிப்பாக இன்னைக்கு பார்த்த இந்த இருபத்தைந்து கேள்விகளுமே ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின், எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் கேட்கக்கூடிய கொஸ்டின்ஸ். ஸோ கண்டிப்பாக இது வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின்ஸ் உங்களுக்கு டேரெக்டாக கவர் ஆகும். ஸோ உங்களுக்கு உங்க நான் சொன்ன ஆன்சரை கமெண்ட் பண்ணி பண்ணி கமெண்ட் பண்ணி விட்டுருங்க. ஸோ உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பாக்ஸ்லேயே மென்ஷன் பண்ணி விடுங்க. ஸோ உங்களுக்கு ஏதாவது அட்மிஷன் அந்த ரிலேஷன்ஸ் டவுட் இருந்ததோ வேறு ஏதாவது அந்த ரிலேட்டட் இன்ஃபர்மேஷன் ஏதாவது தேவைப்பட்டாவோ நீங்கள் தொடர்புகள் தொலைபேசி எண் eight one triple two triple nine seven one அப்படின்ற இந்த நம்பர் கால் பண்ணி உங்களுக்கான டீல்ஸை நீங்கள் வந்து கேட்டுக்கலாம். ஸோ இன்னொரு கண்டென்ட்டோட இன்னொரு வீடியோவோட இன்னொரு கிளாஸில் உங்களை மீட் பண்ணுறேன். So thank you so much.